கீதாக்கா, இந்த வடிவு கிழவி வீட்டில் போய் ஏதாட்டு பார்த்துட்டு வருவோமாக்கா? மதுப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்ததுனாலேருந்து அழுதுகிட்டே கிடக்கா.
Don't worry, நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படாத. வடிவு மம்மி எனக்கு ஒரு வழி பண்ணிடுவோம்.
சுந்தரி, பங்கஜக்கா போவோமா?
அங்க போய் குரங்கு சேட்டை பண்ணாம இருந்தா சரிதான் பட்டி. ஏற்கனவே என்னைய இவ பங்கஜ பெரிய பொம்பளையா இருந்துகிட்டு இவ்வளவு கூட எல்லாம் சேர்ந்து சேட்டைப்படாதான ஒரு பேர் வேற எனக்கு இருக்கு பத்துக்க.
ஏம்மா, எப்படி பார்த்தாலும் நீங்கள் இந்த குட்டையில ஒரு நாள் மட்டும் தான், சரியா?
நான் ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு அம்மா இல்லாம நீங்களாட்டு சின்ன சின்ன பிள்ளைகள வச்சிருக்கீங்க. நான் வயசு கம்மி, என்னைய அப்படி கிடையாதுல்ல. என்ன என்ன பேசுவாவோ, இவ்வளவு இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அலப்பறப்படாதான்ல சொல்லுவாவோ. அம்மா போய் தாய் ஆரம்பிக்காத, வா முதல்ல அந்த கேரடியை போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி டி. இளிச்சக்கா நீங்க நைஸா ஓடிடாதீங்க, நீங்களும் வாங்கோ.
நான் கண்டிப்பாக வரணுமோ?
சங்கு பிடிச்சி நெரிச்சிருவேன். என்ன வேலை கிடக்கு? ஒரு ஓட்டை பழக்கடையை வச்சுக்கிட்டு அதில் பூரா அந்த வெயிலுக்கு அவ்வளோ பழமும் நொந்து போய் கிடக்கு. மரியாதையே வந்துருங்க.
சரிட்டி, வாரேன்.
கமான் கேர்ள்ஸ், போவோம்.
என்ன மகராசா, இடத்த விற்கிறதுக்கு எதுவும் ஆள் பார்த்துட்டு இருக்கியா?
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்ல ஆளாக கிடச்சா விற்றுட்டு சீக்கிரம் வெளிநாட்டுக்கு போயிடணும். இந்த ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் உள்ள ஆட்கள் தான் சீ.
ரொம்ப ஓவரா பேசாத, உன் வேலையை பார்த்துட்டு போ.
என் வேலையை பார்த்துட்டு தான் போக போகிறேன். என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு சகிக்க முடியல. ஒரே சண்டைக்காடு.
பெருசா நீட்டுவான். ஆரியா, வெளியே எங்கேயும் போறியா?
எங்கே போவ? எங்கேயும் போகல. மாடியில் போய் ஒர்க் அவுட் பண்ண போகிறேன்.
ஆ, பண்ணு பண்ணு பண்ணு.
தம்பி ஆரியா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்யா.
ஆ சொல்லுப்பா.
அந்த மது பேக் அந்த ஓட்டை சட்டியும் அந்த இடத்துலயே கிடக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு மனசுலாம் சங்கடமாக இருக்கு.
ஆமா, இருக்கும், இவருக்கு எல்லாம் இருக்கும். இப்போ அம்பட்டி கொண்டு தூரம் போட்டு வந்துடுறேன்.
எப்பா, இந்த கிளடி தான்ப்பா எல்லாத்தையும் செஞ்சது. ஓட்டை சட்டியை வச்சது இவாதான்ப்பா.
ஐயோ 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 ஐயோ, என்ன போய் புழுவுதாரு? வயசான காலத்துல இப்படி போய் சொன்னா ஒரு வாய் கஞ்சியில் ஒரு வாய் தண்ணி கூட கிடைக்காது அவன் இருக்கு.
எப்பா, அம்மா தான் செஞ்சிருக்கோன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும்ப்பா. இது செய்யக்கூடிய ஆளு தான். இது எல்லா திருட்டு வேலையும் பண்ணும்.
அப்புறம் எதுக்கு ஏன் மதுட்ட சண்டை போட்ட?
எப்பா, ஓட்ட சட்டி அம்மா தான் வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்ப்பா. ஏன்னா அம்மா அந்த மாதிரி செய்வா. ஆனால் மது மேலே கோவப்பட்டதுக்கு வயசான பொம்பளைய நெஞ்சில ஏறி மிதிச்சு அடிச்சதுக்கு தான்ப்பா. என்கிட்ட சொல்லி திட்டிருக்கலாம், வச்சிருக்கலாம். இவ்வளோ கோவம் எதுக்கு அவளுக்கு வரணும்? அதுதான் எனக்கு அவன் மேலே டென்ஷன் ஆனது.
ஐயோ கிழவா, நீ என்னதான் முட்டி விட்டாலும் என் அம்மாவன் என் மேலே எவ்வளோன்னு வச்சிருக்க பத்தியாயா?
வாங்கிக்கோ மூக்குல டிஞ்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ மூக்குல டிஞ்சி வச்சு மூக்கு இல்லாம போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, என் மவன் தான் எனக்கு மட்டும்தான்.
இங்கே நீ ரொம்ப பீத்தாத. உன் மேலே சரியான கடுப்புல இருக்கேன். ஆனால் அதை விட மது பண்ணது ரொம்ப தப்புங்கிறதுனால தான் அவன் மேலேயும் கோவத்தில் இருக்கேன். நீ மூட்டி விட்டுட்டு கிடக்காத, ஓடு.
சரிப்பா சரிப்பா.
ஃபைன், தெரிஞ்சு போச்சு. கல்பிரிட் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஆ, சுற்றி தான் அந்த வேலையை பார்த்துருக்கு. இன்னும் எதுக்கு போய் மதுக்கிட்ட பேசாமல் இருக்க? போ, போய் வீட்டுக்கு கூட்டு வா.
மாராசா, உன் வேலையை பாரு.
சுற்றி நானும் உன் மூக்கில் அடிச்சிருவேன், ஓடிரு. இல்லைண்ணே, ஒரு நாலஞ்சு நாள் போகட்டும், அப்புறம் பார்த்துக்கிடுவோம். அவளுக்கும் இவ்வளோ கோபம் வரக்கூடாது.
ரொம்ப நாள் தள்ளி போடாதுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அதெல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான். இப்போ அவன் வேலையை பார்த்துட்டு.
நீ ரொம்ப மோசமான பொம்பளை சித்தி.
ஆமா, இவன் ரொம்ப நல்லவன். ஆமா, பெருசா வந்துட்டான். சொந்த நாட்டில் இருக்கிறத விட்டுட்டு இடத்த பூரா வித்துட்டு வெளிநாட்டுக்கு போறான்னா இவன் நல்லவன் மாதிரி பேசுவான். யோக்கிய யோக்கிய வரான். செம்பு எடுத்து உள்ள வைங்க. தம்பி ராசா, ராசாதி ராசா, குடிக்க சூஸ் கொண்டு வரவா?
தூர ஓடுமா, நடிச்சுக்கிட்டு இருக்காத. உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
எல்லாம் இருக்கும் உனக்குப்பா.
இன்னும் 10 நாள் கழிச்சு சொல்லாம போனீங்க. அன்னைக்கு சண்டையில சொல்லியிருக்கலாம்ல, வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருந்த?
Sorry my son.
கிழவா இரி, உனக்கு சோத்துல விஷத்தை வைக்க.
இப்போ வரைக்கும் நீ வைக்கிற சோறும் குழம்பும் விஷம் மாதிரி தான் இருக்கு. இதில் விஷத்தை வேற போட போகிறாளாம்.
ரொம்ப ஓவரா பேசிரு. இருக்கட்டும் இருக்கட்டும். மம்மி மம்மி மம்மி, தங்க மம்மி, செல்ல மம்மி, வெளியே வாடி. எங்கிட்டு கூப்பிடுத? மம்மி வெளியே வா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, காத்தோட்டம் உட்காந்து பேசுவோம். நான் வரலாமா, நீ போ. அப்படிலாம் சொல்லக்கூடாது, வா வெளியே போய் பேசுவோம் வா. கிளம்பிட்ட கொஞ்சம் நடிப்போம். மதுவை வீட்டை விட்டு விரட்டிட்டியாம எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமாட்டி, என் சங்கில யாரையும் மிதிச்சு போட்டா ஓட்ட சட்டியை வச்சதுக்கு. அம்மா அந்த கணக்கில் பார்த்தேன். உன் சட்டியா மம்மி நல்லா இருக்க. எப்போமா அது பின்னாடி இருக்கிற பாரு என் புருஷங்குள்ளது. ஓ, அதான் ரொம்ப வயசாயிட்டு போல சட்டிக்கும்.
வாங்க வாங்க, என்ன எல்லாரும் வெளியே உட்காந்துருக்கீங்க?
யார் இது? ஒரு ஜாடைக்கு ஆரியா போல இருக்காரு.
ஆரியாக்கா அண்ணன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு.
ஆ உள்ள போங்க, ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க?
இல்லைண்ணே, எங்களுக்கு இப்படி காத்தாட உட்காரதான் பிடிக்கணே. உள்ள ஒரு ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறது பிடிக்காது. நாங்களாம் வானத்து பறவைகள்.
பறவைகளா?
தம்பி நீங்க போங்க, அவ என்னத்தையாவது உளறிட்டு இருப்பா.
ஆ சரி பாட்டி.
பாட்டியா? மெண்டல் பிடிச்ச என்னைய பக்கம் பாட்டி மாதிரியா இருக்கு.
<laughs> ஏக்கா என்ன பாட்டின்ட்டு போறாரு.
கண்ணை விஞ்ச பையன் என்னைய போய் பாட்டிங்க பாரு, மெண்டல் பையன்.
பங்குசி இதெல்லாம் தப்புமா. தம்பி தம்பின்னு உன்னை பாட்டினோடனே கண்ணை விஞ்ச பையன் அந்த பையன் இந்த பையனுக்கு ஆசத்திய
போறவே என்னைய பக்கம் பாட்டி மாதிரியா இருக்கு.
டென்ஷன் ஆகாதீங்கக்கா, அவரு கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சதோ. விடுங்க விடுங்க.
சரி மனசே ஆற மாட்டேங்கிட்டு என்னைய போய் பாட்டின்ட்டான். எலிச்ச கலாது பாருங்க, மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல இருக்காவோ. அவங்கள சொன்னாக்கிட்ட ஒரு நியாயம் உண்டு. என்னைய போய் சொல்லுதான் பாரு.
பத்தியா பங்கோசே, அப்படியே நம்ம மேல கை வச்சுட்ட பத்தியா? ஐ கேட்டியோ.
வாங்கக்கா, எனக்கு என்ன டென்ஷனா இருக்கு தெரியுமா?
வராங்க வராங்க மம்மி வராங்க, பாடையில் படுத்து எந்திரிச்சு வராங்க. ஏட்டி இவளுக்கெல்லாம் வந்து எங்க உட்காந்துருக்காளவோ, எதுக்கிட்டி? மம்மி நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண வரல, நாங்க சும்மா பேசிட்டு போதான் வந்திருக்கோம். கொஞ்சம் வந்து காத்தாட உட்காரு. என்ன பங்குஸ் மூஞ்சில சிவப்பு லைட் எரியுது?
அது வேற ஒரு பஞ்சாயத்து, நான் அதை அப்புறம் சொல்லுதேன். நீங்கள் பாட்டியை கொண்டு நடுவில் தூக்கி போடுங்க.
எங்கரு நீ வந்து மதுவுக்கு மைனி, நீ வந்து சண்டைக்காரி, இங்கெல்லாம் வரக்கூடாது போ.
இப்போ பாருங்க, கிளவியை குழப்பி விட்டு கிளவி இப்போ வாயை நல்லா ஈ இழிச்சிட்டுன்னு பாருங்க. நான் அந்த மாதிரி ஒரு பதில் சொல்லுவேன்.
என் வடிவு பாட்டி, நீங்கள் என்ன மெண்டலா? எனக்கு அந்த பிள்ளை மதுவை பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா? எந்த நேரமும் என்கிட்ட சண்டை போட்டே இருக்கும். அந்த மொட்டை கிழவி இருக்கு பாருங்க, அது எனக்கு சுத்தமாக ஆகாது. நம்மளாம் ஒரே கட்சி.
அப்படியாட்டி உன்னையும் நம்பலாமா?
எந்த ஊரில் மைனி சம்மந்தி ஒத்துமையாக இருந்திருக்காவோ? ஆ, அடிச்சுக்கிட்டு தானே சாவாளுவோ, அது கூட தெரியலையா உங்களுக்கு?
ஆமா ஆமா, அது கரெக்டு தான். நான்லாம் என் சம்மந்தியை நான் குடும்பப்படுத்தின தெரியுமா? ஏ அம்மா, அதெல்லாம் சொல்லவே முடியாது. சோத்துல உப்பள்ளி போட்டுருவேன், அப்புறமா பாத்ரூம்ல எண்ணெயை கொட்டி விட்டு வலி கூட வைப்பேன். காமெடியா இருக்கும்.
எம்மா கேடு கட்ட வேலையை பார்த்துட்டு என்ன இழிப்பு இழிக்கா கிளடி.
சூப்பர் சூப்பர் சூப்பரான அற்புதமான வேலையெல்லாம் பார்த்துருக்கல. அந்த பாட்டி போயிருக்காவளா? அநேகமாக செத்துருக்கணுமே.
ஆமா, அவ 60 வயசுல போய் சேர்ந்துட்டா. நான் பாரு இன்னும் 68 வயசு வரை இருக்கேன்.
<laughs> ஆமாம், நீங்கள் படுத்தின கொடுமையில தான் வாய் பிளந்துட்டு செத்துருக்கோம்.
அப்படிலாம் இல்லட்டி, அவ ஐஸ் முடிஞ்சிட்டு போய் சேர்ந்துட்டா.
சீக்கிரமாக டைவர்ஸ் பண்ணி விடுங்கண்ணே. மதுவும் ஆரியாவும் பிரித்து விட்ருங்க. ஆமாம்.
ஆமா, அதுக்கு தான் நானும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எல்லாம் தெரியுமா பாட்டியோ? டைவர்ஸ் பண்ணா உங்க சொத்துல பாதியை மதுக்கு எழுதி கொடுக்கணும் தெரியுமா?
எதுக்கிட்ட எழுதி கொடுக்கணும் பாதி சொத்தை?
உங்களுக்கு தெரியாதா? அதுதானே எங்கள் பிளானே. எங்கள் பிளான்னா என் பிளான் கிடையாது. எங்கள் மொட்டை பாட்டி, எங்கள் தாத்தா மாமா, எங்கள் பாப்பு எல்லாரோட பிளானே அதான். டைவர்ஸ் ஆகிட்டுனா பாதி சொத்தை நாங்கள் வாங்கிடுவாவோ. வாங்கிட்டோன்னா அவங்க நல்ல கோடீஸ்வரங்களாக ஆயிடலாம். ஆமாம், அதுக்கப்புறம் அதுக்கு நாங்கள் ஏதாவது வேறு இடத்துல பார்த்து முடிச்சு விட்ருவோம் கல்யாணத்தை. ஆமாம், அதனால தான் பெரிய இடமா பார்த்து சம்மதம் பண்ணியிருக்கு. ஜீவானாசம்னு ஒன்று கொடுப்பாவோ தெரியுமா? பாதி புருஷனுடைய சொத்து பாதியை வந்து பொண்டாட்டிக்கு கொடுத்துடணும்.
என்னட்டி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்ட? டைவர்ஸ் பண்ணா சொத்தை பாதி கொடுக்கணுமோ?
இது கூட தெரியலையா? நீ எல்லாம் பணக்கார கிழவின்னு வெளியே சொல்லாத, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டாமா? ஆளை பாருங்க.
ஆமா பாட்டியோய், பாதி சொத்தை கொடுக்கணும். ஆமா, அப்ப சீக்கிரமா டைவர்ஸுக்கு அப்ளை போடுங்க. அதுக்கு சொத்தை பாதியே கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா இருக்கிற சொத்தை வச்சு சந்தோஷமா இருங்க. இன்னொரு பெட் பொண்ணை கெட்டுங்க, அவளை குடும்பப்படுத்துங்க. அப்புறம் அவளுக்கையும் பாதியே கொடுங்க. இப்படியே கொடுத்து கொடுத்து ஒரு 4-5 கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தெருவில் போய் பிச்சைடுங்க. ஏட்டி இழிச்சக்க என்ன இப்படி பேசிட்டு இருக்க? எனக்கு பயமாலாம் இருக்கு. படைவு மம்மி, அதை பத்திலாம் நீங்க எதுக்கு கவலைப்படாத. நமக்கு தேவை டைவர்ஸ். ஓ, அவளை வெட்டி விட்டுருவோம். சரியா? ஆ சரியா சொல்லு. சரியா சரியா சரியா. ஏமா என் மேல உட்காந்து அமுக்கு கீழே இறங்குமா.
சரி, அப்போ எப்போ டைவர்ஸுக்கு போட போறியோ இப்போ மனு?
ஏட்டி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ண முடியாதுலாட்டி, கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு தான். யோசனைலாம் பண்ண வேண்டாம். சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணு. அப்புறம் வேற ஒரு பொண்ணை வந்து முடிச்சு விடு, முடிச்சு விடு, தம்பிக்கு முடிச்சு விடு. படைவு மம்மி ப்ளீஸ். ஏம்மா சும்மா இருமா.
கிழவி நம்ம டைவர்ஸை பற்றி பேசுவான்னு நினைக்கிங்க, வாயை திறந்துட மாட்டா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில இவளுக்கு கிள்ளுக்கிற பற்றியெல்லாம். ஆ, டைவர்ஸ் கொடுக்கணுமா நம்ம டைவர்ஸ்? அந்த பிள்ளைக்கு நல்லா இருந்த பிள்ளைக்கு வீடு தேடி வந்து வீடு தேடி வந்து பொண்ணு கொடு பொண்ணு கொடுன்னு கேட்டுட்டு இப்போ டைவர்ஸ் பண்ணுறாளாம். இனி எப்படி டைவர்ஸுக்கு வாயை திறக்கான்னு பார்த்துருந்தேன். ஓ பாட்டியோய், டைவர்ஸ் என்னாச்சு?
ஏம்மா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, யோசிச்சு சொல்லுதேன்.
ஆ, யோசிங்க யோசிங்க யோசிங்க. அதுக்கு முன்னாடி இந்த சந்தோஷத்தை ஒரு சாக்லேட் சாப்பிட்டு கொண்டாடுவோம். வாயை திறங்க வாயை திறங்க.
என்ன சாக்லேட் சீக்கிரம் போடு. ஏடி என்ன சாக்லேட்டு பெருசா இருக்கு?
நல்லா வாயில போட்டு தின்னுங்க தின்னுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க.
ஆ ஆ நாறுது, டேஸ்டே இல்லாட்டி. ஹெல்த்தியானது எப்பவுமே டேஸ்டா இருக்காது. முழுங்கு முழுங்கு மம்மி முழுங்கு. எம்மா என்ன மாதிரி இருக்கு, என்னதுட்டி நல்லாவே இல்லை.
முழுங்கியாச்சுல, அது போதும். போய் தண்ணி குடிங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நல்ல மாடு கணக்காக வேலை செய்வீங்க.
ஏன் மாடு கணக்கா வேலை செய்ய போறேன்?
அவ்வளோ பவர் இருக்கு பாட்டி நான் கொடுத்த சாக்லேட்டில். சரி போயிட்டாங்க.
மம்மி சந்தோஷமா போயிட்டு வா, சீக்கிரம் டைவர்ஸ் பண்ணி விட்டுரு. யோசிச்சு தான் சொல்லணும் போ. சரியான ஆளுட்டி அந்த கிளவி பணக்காரினாலும் அவளுக்கு ஏதோ நல்ல சாக்லேட்டா கொடுக்கணும். ஒரு துண்டு எனக்கு கொடுத்துட்டு மூணு கொடுத்தலாட்டி அதுக்கு.
அட மெண்டல் இழிச்சக்கா, அது சாணி உருண்டை. பனிமலர் பாட்டி வீட்டு வாசல்ல அங்கே உருட்டி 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 போட்டு காய வச்சிருந்தது. அதை எடுத்து சின்னதாக அழகாக கட் பண்ணி சாக்லேட் சைஸில் கொண்டு வந்து அது வாயில திணிச்சு விட்ருக்கேன். ஆளை பாருங்க, சாக்லேட் இருந்தால் நான் முதல்ல இதுக்கு நல்லா கொடுத்தேனே, நான் வாயில போட்டிருக்க மாட்டேன்.
அதானே, அதை கூட யோசிக்காத முட்டாளால இருந்துகிட்டேன். சாணி உருண்டையா கொடுத்த சாணி உருண்டை போச்சு போ.
ஆமாம், டைவர்ஸ் டைவர்ஸ் நம்ம வாயிலிருந்து வரும். நல்லா குழப்பி விட்டோம்ல, என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்.
இது வரைக்கும் நீ பண்ணதுல இதாண்டி தரமான சம்பவம்.
ஆ நெட்ட வழியா கொக்கா. வாங்க கேர்ள்ஸ், வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி டி.
யோ கலவா, நான் இங்கே தானே தினமும் வந்து குளிப்பேன். இங்கே முதுகு தாக்கி ஒரு கல் வச்சிருந்தேன், அதை காணும். இங்கே யார் நேற்று வந்து குளிச்சது? சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னையாத்து ஒரு சம்பிரதாயம் பண்ணணும்னு குடுமியக்கா இருக்காவளோ, அவங்களவங்க நாத்தனார் வந்து குளிச்சுட்டு போனாவோ. குடுமியக்கா தெரியும்ல, அங்கே 5வது தெருவில் முக்கு வீடு பெரிய பங்களா, அவங்க தான் குடுமியக்கா.
இன்னைக்கு செத்தா குடுமியக்கா, என் கல்லை நான் வாங்காம விட மாட்டேன். குடுமியக்கா, ஏ குடுமியக்கா.
என்னம்மா நாத்தனார மூஞ்சி வாடினாப்புல இருக்கு.
நல்லா தண்ணியில போட்டு முக்கி எடுத்துட்டு கேள்வி கேட்க பாரு கேள்வி. இவளை இவன் மூஞ்சும் ஒரு நாள் கல்லை எடுத்து இவ கண்ணாடியோடி ஒரே அடி நச்சு நடிச்சு இவ கண்ணை குருடாக்கணும். நான் தண்ணியில கிடந்தோம்ல மைனியோ, நல்லா சளி பிடிச்சிட்டு பத்துக்கிடுங்க, அதான் தொண்டெல்லாம் வலிக்கு.
என்னம்மா செய்ய, கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துக்கு தினமும் ஒரு சம்பிரதாயம் செஞ்சுதான் ஆகணும். என்ன செய்ய, எனக்கு மட்டும் உனக்கு கஷ்டப்படுத்த ஆசையா?
6 மாசமா? அதுக்குள்ள நான் செத்துருவேன். என் சமாதிக்கு தான் நீங்க வந்து சம்பிரதாயம் பண்ணணும்.
சீ, நல்ல நல்லதுமா என்ன பேச்சு பேசுற? வாயக்கழுவு வாயக்கழுவு.
அதான் அது தண்ணியில கூட்டு போய் நல்லா கழுவிட்டியல.
எக்கோ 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 எக்கோ.
யாரும்மா புதுசா இருக்கு?
மைனி அவங்க பார்க்க ஏதோ ஸ்கூல் டீச்சர் மாதிரி இருக்காவோ.
டீச்சரா? என்னம்மா டீச்சரு?
நான் டீச்சரா? நல்லா இருக்க. ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கா, வெண்டைக்கா வெண்டைக்கா, சுண்டைக்கா சுண்டைக்கா.
டான்ஸ் டீச்சர் போல தெரியுதே, ஆடிட்டே இருக்காவோ.
என்னம்மா ஸ்கூலுக்கு வேண்டிய ஏதோ ஆண்டு விழா வச்சிருக்கீங்களா? வீடு வீடா வந்து ஆடுதே டீச்சரு. ஆ என்கிட்ட பைசாவே கிடையாதும்மா, துட்டே இல்லை.
நேத்து நீ தானட்டி ஆத்துல குளிச்ச?
ஆமாக்கா, நான் அதான் குளிச்சேன்.
குடு, என் கல்ல குடு.
கல்லு மண்ணு எல்லாமே வாய்க்குள்ள போச்சுக்கா. நேற்று குளிக்கும் போது என்ன வழியா எடுத்தது தெரியுமா, மண்டெல்லாம் வலிக்குக்கா. எனக்கு ஒன்றும் தெரியாது, பின்னாடி இருக்கவளோ அவங்க தான் போட்டு முக்குனாவோ.
யாரும்மா வீட்டுக்குள்ள வந்து குடு குடுன்னு கை நீட்டி காட்டுட்டு இருக்கு? ஏம்மா டொனேஷன்லாம் இல்லை போமா.
குடுட்டி, என் கல்ல குடு.
ஏம்மா யாருனே சங்க பிடிச்சு நெருக்க? ஏம்மா நீங்க யாரு?
ஐ மைனி சாகடிக்க ஒருத்தி வந்துட்டா, களத்துக்கு நெரிச்சு கொள்ளுதா, கொள்ளட்டும் கொள்ளட்டும்.
என் கல்லை குடு, என் கல்லை குடுட்டி. முதுகு தேய்க்க நான் வச்சிருந்த கல்லை குடு.
ஏம்மா எங்க வீட்டுக்கு பின்னாடி நிறைய கல் கிடக்குமா, எடுத்துக்கம்மா. ஏம்மா என்ன இறக்கி விடுமா.
என் கல்லு எனக்கு வேணும்.
ஏன்னா அதனால பானுமதி ஏமட்டி பாத்துக்கிட்டு நிக்க.
மைனியோ அவ கேக்குற கல்லை கொடுங்க, கல்லுக்கா பஞ்சம், ரோட்ல பூரா பறக்கி தாரேன்.
ஐயா எனக்கு தெரியாது, இறக்கி விடு இறக்கி விடு இறக்கி விடுமா.
என் கல்லு எனக்கு இப்ப வேணுமட்டி.
ஏய் போலீஸை கூப்பிட்டுற, வெளியே போடி.
ஓ
எம்மா வாயெல்லாம் நல்ல பொழக்கா, ஏதோ செய்ய போற, சூப்பரா இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏம்மா கடிக்கா கடிக்கா கடிக்கா.
சூப்பர், போட்டு போட்டு, சங்கில கடி சங்கில கடி.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏட்டி என்ன எதுக்கு கடிக்க, விடு விடு விடு.
ஜாக்கிரதை ராணி ஜாக்கிரதை. இங்க இரு குடும்பி, உன் பேரதான் எல்லாரும் சொல்லுதாங்க. நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்குள்ள கல்லு வரல உன் கண்ணாடியை உடைச்சிருவேன்.
ஐயோ என்ன கல்லுனே தெரியலையம்மா.
என் கல்லு எனக்கு வேணும்.
ஐயோ புதுசு புதுசா வார அளவுல நான் என்ன செய்வேன்?
அதானே பார்த்தேன், இன்னைக்கு ஒண்ணுமே நமக்கு ஆவலையே, இன்னைக்கு இந்த கண்ணாடி குடும்பிக்காரி எந்த சம்பிரதாயமும் வைக்கலையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க ஒருத்தி வந்து நல்ல கண்ணோட கடிச்சு வச்சுட்டு போயிட்டா. ஆண்டவா.
ரெண்டு பேரும் நடுவு வீட்டுல மல்லாக்க கிடக்காவுல. சி, எந்த நேரமும் சம்பிரதாயம் சம்பிரதாயம் என்னெல்லாமோ பண்ணிட்டு கிடக்காவோ. எரிச்சலா இருக்கு, வீடு மாதிரியா இருக்கு.
தம்பி சம்பிரதாயம் இல்லப்பா, ஒருத்தி கடிச்சு வச்சுட்டா.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இன்னைக்கு கடிச்சிருக்காவோ. சை.
இவருதான் இருக்கிறதுலயே பெரிய மெண்டல், என்ன நடக்குன்னு கூட தெரியல. வாராரு ஏசுதாரு போறாரு. எம்மா எம்மா.
நாத்தனார் இன்னைக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கு, செஞ்சுருமாமா.
மைனின்னு பார்க்க மாட்டேன், மிதிச்சே கொண்டு போடுவேன், ஓடிரு.
ஐயோ வர வர மரியாதை குறையுதே.